வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிந்தாமணி மாட்டு சந்தையில் ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு HF சினை மாடுகள் விலை குறித்து பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவின் கடைசியில் இது போல் HF மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நான் இந்த வீடியோவில் கடைசியில் கொடுத்துருக்கிற வியாபாரியை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அந்த வியாபாரியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு அவர் தான் ஜாஸ்தி மாடுகளை விற்பனை செய்கிறாரு. ஒவ்வொரு வாரமும் குறைஞ்சது பத்துலேருந்து இருபது மாடுகள் அவர் தமிழ்நாட்டுக்கு விற்பனை செய்கிறாரு.
చెప్తావు
நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான மாடுகளை வாங்கிக்கலாம்.
యావది మందు
வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போவோம்.
హింస దినాలు అంటే ఆటోమేటిక్ ఇరవై వేలు ముప్పై వేలు చెప్పాల ఊర్లోనే.
இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு தலையீத்து HF மாடு,
మందుల.
ஒன்பது மாத சினையில் இருக்குது. எப்படி இன்னொரு இருபது நாளில் கன்று போடுற மாதிரி இருக்குது. இதை பாருங்கள், எல்லாமே ஒரு இருபது லிட்ரு இருபத்தி ரெண்டு லிட்ரு கறக்கிற மாடுங்க. எல்லாம் தலையீத்து. இது பாருங்கள், இது ஒரு மூணாவது ஈத்து மாடு. ரெண்டு வேளையும் சேர்த்து இருபத்தஞ்சி லிட்ரு பால் வரும்னு சொல்லியிருக்காங்க இந்த மாடு. இது போல் தரமான அசல் HF மாடுகள் அதிகமாக இந்த சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் தான் கிடைக்கும். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையில் இந்த சந்தை கூடுது. இந்த மாதிரி HF மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே தரமாக இருக்கும், ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கும். மாடுங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறை இருக்காது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு லட்சத்து பத்தாயிரத்துலேருந்து கொஞ்சம் கம்மியான விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரத்துலேருந்து கிடைக்கும் இந்த மாதிரி மாடுங்க. எல்லாமே குறைஞ்சது பத்து லிட்டருக்கு மேலே வேலைக்கு பால் தரும். இந்த சந்தையிலேருந்து அதிகமான மாடுங்க தமிழ்நாட்டுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த மாதிரி மாடுங்க வேணும்னு நினைக்கிறவங்க இந்த சந்தைக்கு வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நான் கொடுத்துருக்கிற வியாபாரியுடைய நம்பரை தொடர்பு கொண்டு இந்த இதன் விற்பனை விவரங்களை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு நேராக வந்து வாங்குறதோ இல்லை ஃபோனில் பார்த்து வீடியோ பார்த்து வாங்குறதோ பண்ணலாம். இது பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், தலையீத்து மாடு, ஜாஸ்தி வெள்ளை இருக்கிற மாடு. அப்படியே இன்னும் ஒரு மாதத்தில் கன்று போடுற மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ரூபா போல் வரும். எல்லாமே தலையீத்து மாடுங்க தான் பாருங்கள். நம்ம கொடுக்குற தீனியை பொறுத்து மாடுங்க நல்லா பால் கறக்கும். இந்த மாதிரி மாடுங்க ஒரே வாரத்தில் இந்த பண்ணை மாதிரி வைக்கிறவங்க அஞ்சு மாடு பத்து மாடு எத்தனை வேணாலும் கிடைக்கும். வீட்டுக்கு ஒன்று வேணுன்றவங்க கூட வாங்கலாம். பாருங்கள், குறைஞ்சது ஒரு ஒரு இரநூறு முந்நூறு மாடுங்க மேலே இருக்கும். எல்லாம் ஹெச்எஃப் தான். பாருங்கள், இந்த வீடியோ முழுக்க இதே மாதிரியான மாடுங்க தான் இருக்கும். எல்லாமே நல்ல குவாலிட்டியான மாடுங்க. எல்லாம் எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம்னு விற்பனை ஆகக்கூடிய மாடுங்க. எல்லாம் பெரும்பாலும் தலையீத்து மாடுங்க தான் இருக்கும். பாருங்கள், பால் கறவை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை வராது. இந்த மாதிரி மாடுங்க பாலுக்கு நிற்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது. எல்லாமே ஒன்பது மாதம் சினையில் இருக்கிற மாடுங்க. நீங்கள் ஒரு பண்ணை மாதிரி வைக்கிறோம். இது பாருங்கள், இந்த மாடு பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பதாயிரத்துலேயே கிடை கிடைக்கும். இது முழுசாக கருப்பாக இருக்கிற மாடு. இதில் ஒரு மூணாவது ஈத்து மாடு வரும். இது பாருங்கள், இது ஒரு தரமான தலையீத்து மாடு. எல்லாமே ஒரு ஷோ குவாலிட்டியான ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா எதை வாங்குறது எதை வெட்டுறதுன்னு உங்களுக்கே குழப்பமாயிடும். அந்த மாதிரியான சந்தை இது. ஒரு பால் பிஸ்னஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க சிந்தாமணிக்கு வந்து இந்த மாதிரி மாடு ஒரு அஞ்சு மாடு வாங்கிட்டு போனால் ஒரு பால் பண்ணை தொடங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வண்டியாக வச்சு ஒரே வண்டியில் கூட கொண்டு வந்துடலாம். வண்டியை பொறுத்த வரைக்கும் தாராளமாக இருக்கும். இங்கே கொஞ்சம் ரேட்டு தான் நம்ம பேசி எடுக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டிக்கு குறை இல்லை, எக்கச்சக்கமான வண்டிங்க இருக்குது. மாடுங்களும் நம்ம பார்த்து வாங்குகிற அளவுக்கு ஒரு இரநூறு முந்நூறு மாடுக்கு மேலே இருக்கும். இன்னும் அதிகமாக கூட இருக்கும். நல்லா தரமான மாடுங்க அவ்வளோ இருக்குன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இதே போல் மாடுங்க நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாடுங்க பாருங்கள் எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்கள். எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால மார்க் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல பால் தரக்கூடிய மாடுங்க இதுங்கெல்லாம்.
நம்ம கட்டுத்தரையில் இந்த மாதிரி ஒரு மாடு ரெண்டு மாடு இருக்கணும்னு இருந்ததுனாவே ஒரு நல்ல பால் தேவையை பூர்த்தி செய்யும். பாருங்கள், கொஞ்சம் கொம்பு இருக்கிற மாடு எல்லாம் நல்ல குவாலிட்டியான மாடுங்க வந்திருந்தது இந்த வாரம். இந்த சந்தையோட லொக்கேஷன் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொடுத்துருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். எல்லாமே நல்ல குவாலிட்டியான மாடுங்க. பெரும்பாலும் தமிழகத்தில் இந்த மாதிரி மாடுங்க இந்த தமிழகத்தில் நடக்கிற சந்தைங்களில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படியும் கிடைத்தாலும் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குமான்றது சந்தேகம்தான். அதே போல் இவ்வளோ எண்ணிக்கையில் கிடைக்குமான்றதும் சந்தேகம் தான். ஆனால் சிந்தாமணி மாட்டு சந்தையில் ஒவ்வொரு வாரமும் இது போல் மாடுங்க எக்கச்சக்கமாக வரும். நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியான மாடை பார்த்து கூட வாங்கிக்கலாம். ஹெச்எஃப் மாடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க தாராளமாக இந்த சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம், ஒரு குறையும் வராது. நம்ம சேனலில் அதிகமாக இந்த சிந்தாமணி மாட்டு சந்தையில் கிடைக்கக்கூடிய ஹெச்எஃப் மாடுகளை பற்றி வீடியோ ஜாஸ்தி போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், மடி செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறாங்க. இதில் கொம்பு இல்லாத மாடுங்க. என்ன ஒன்று, நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு கொஞ்சம் அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். நம்ம ஊருக்கு கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி இருக்கும். இந்த சிந்தாமணி பெங்களூரு கிளைமேட்டுங்க இந்த மாதிரி மாடுங்களுக்கு ரொம்ப செட் ஆகும். நம்ம ஊரில் இருக்கிறப்போ கொஞ்சம் வெயிலில் விடாமல் கொட்டகைக்குள்ளே வச்சு தீனி கொடு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி பராமரிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி மாட்டை தேர்ந்தெடுக்கலாம். எல்லாம் எல்லாம் பொருளான மாடுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு பல், நாலு பல், ஆறு பல் மாடுங்க தான் ஜாஸ்தி வரும்.
ఒకటేనేమే సుమారు.
இந்த மாதிரி பெரிய மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க பெரிய சினை மாடு, பால் மாடுக்கு போகலாம். இல்லை நான் இது போல் ஹெச்எஃப் கிடாரியாக வாங்க போகிறேன்னா அதுவும் இருக்கும். அதுலேயும் ஹெச்எஃப் கிடாரிங்க ஒரு நூறுலேருந்து இரநூறு கிடாரிங்க இருக்கும். நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாட்டோட மடி செட்டு பாருங்கள். இதெல்லாம் ஒரு மூணாம் வித்து மாடுங்க.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுங்களை எதை வாங்குறது எதை விடுறதுன்ற குழப்பம் வந்துடும். இந்த வியாபாரியுடைய நம்பர் தெரியுது பாருங்கள் ஸ்க்ரீனில். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாட்டை வாங்கி. மாட்டோட விலையை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக ஒரு குறைந்தபட்சம் அறுபதாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்சத்து பத்தாயிரரூபா வரைக்கும் கிடைக்கும். மாட்டோட தரத்தை பொறுத்து மாட்டோட விலையை சொல்லுவாங்க. நம்ம பேசி கம்மி பண்ணி கூட வாங்கலாம். பாருங்கள், எல்லாம் தரமான மாடுங்க, எல்லாம் முதலாக இருக்கிற மாடுங்க. எல்லாம் இன்னும் ஒரு மாதத்தில் கன்று போடுற மாதிரி இருக்கும். கன்று போடுறப்போ நல்லா பெரிய மடி செட்டாகவே வரும். இதெல்லாம் நம்மளால் இந்த மாதிரி மாடுங்க பராமரிக்க முடியும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி மாடுங்களை வாங்கலாம். பால் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மாட்டை தேர்ந்தெடுக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் இன்னொரு ஒரு மூணு நாலு நாளில் கன்றுன்ற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ முழுக்குமே தரமான பியூர் குவாலிட்டி ஹெச்எஃப் மாடுங்க இருக்குது. தேவைப்படுறவங்க பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு வாரமும் சிந்தாமணி மாட்டு சந்தையிலேருந்து நல்ல குவாலிட்டியான ஹெச்எஃப் மாடுகளை உங்களுக்கு வீடியோவாக இந்த சேனலில் போட போடுறோம். தவறாமல் பாருங்கள். மீண்டும் உங்களை வேறொரு கால்நடை சம்பந்தமான வீடியோவை வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.